அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, தப்சீர் அஷ்-ஷாராவியுடைய சூரா யாசினின் வசனங்களுக்கு உரிய விளக்கங்களை நாம் இந்த வீடியோக்களில் பதிவு செய்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக வசனம் எண் 41, இந்த வசனத்திற்கான விளக்கத்தை இங்கே நாம் இப்போது தருகின்றோம். அருமையானவர்களே, இதை நீங்கள் கேட்பதின் மூலமாக Thafsheer-as- Shaaravi சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடிகிறது. அதற்கேற்றவாறு இந்த தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதன் மூலமாக நாங்கள் பதிவிடும் வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேருவதற்கு இலகுவாக அமையும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வாயத்துல்லஹும் அன்னா ஹமல்னா துர்ரியத்தஹும் ஃபில் ஃபுல்கில் மஷ்ஹூன். நிரப்பப்பட்ட கப்பலில் அவர்களின் சந்ததியினரை நாம் ஏற்றியதும் அவர்களுக்கு சான்றே ஆகும். வாயத்துல்லஹும், அவர்களுக்கு ஓர் அத்தாட்சி என்ற இந்த சொல்லானது இது நமக்கும் அன்று யாரை நோக்கி இது பேசப்பட்டதோ அவர்களுக்குமான அத்தாட்சி என இங்கே பொருள் தருகிறது. இதில் நமக்கு என்னும் போது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட போதுமான அத்தாட்சிகளின் வழியே நாமும் அதை பின்தொடர்ந்து அனுசரித்து அதே முறையில் அவர்களை பின்பற்றி ஏற்பதாகும். அவர்களுக்கு என்பது அவர்களுக்கே உரியவைகள் ஆகும். அதாவது அல்லாஹ்வை ஏற்று ஈமான் கொள்ள அவர்களை அழைப்பதாகும். அதனால்தான் இமாம் அலி ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்கப்பட்ட போது, நீங்கள் உங்கள் இறைவனை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கேட்டு அறிந்தீர்களா, அல்லது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உன் ரப்பிடமிருந்து அறிந்து கொண்டீர்களா என்று கேட்டபோது, கேள்வியை இன்னொரு முறை சொல்கின்றோம். நீங்கள் உங்கள் இறைவனை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கேட்டு அறிந்தீர்களா, அல்லது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உன் ரப்பிடமிருந்து அறிந்து கொண்டீரா? சுருங்கச் சொன்னால், அல்லாஹ்வை நபியின் வழியே அறிந்தீர்களா அல்லது நபியை அல்லாஹ்விடமிருந்து அறிந்தீர்களா என்று கேட்கப்பட்டது.
அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய பதில், நான் என் இறைவனை இறைவனிடமிருந்து அறிந்து கொண்டேன். நான் என் இறைவனை இறைவனிடமிருந்தே அறிந்து கொண்டேன். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என் இறைவனின் நோக்கங்களை நான் எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதை எடுத்துரைத்தார்கள் என்று பதில் கூறினார்கள். அல் ஃபுல்கில் மஷ்ஹூன் என்று சொன்னால் நிரப்பப்பட்ட கப்பல் என்று பொருளாகும். இது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கப்பலை குறிக்கிறது. அவருக்கு அல்லாஹ் வகை அறிவித்து வழிகாட்டி அதன்படி ஒரு கப்பலை கட்டச் சொன்னான். அதை கட்டுவதற்கான தொழில்நுட்பங்களையும் செய்முறைகளையும் அவனே அவருக்கு சொல்லிக் கொடுத்தான். அல்லாஹ் அதை சுட்டிக்காட்டி சொல்கிறான், ஃபஅவ்ஹைனா இலைஹி அனிஸ்னஇல் ஃபுல்க பிஅயுனினா வ வஹைனா. நம்முடைய அறிவிப்பின்படியும் நமது கண்காணிப்பிலும் ஒரு கப்பலை செய்வீராக என்று நாம் அவருக்கு வகையை அறிவித்தோம். 23-27. கப்பல் என்பதே அல்லாஹ்வின் அத்தாட்சிகளில் ஒன்றாகும். அதை கட்டி உருவாக்குவதற்கான வழிகாட்டலை அல்லாஹ் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவித்து கொடுத்திருக்கவில்லை என்றால் கப்பல் என்று ஒரு வாகனமே நமக்கு கிடைத்திருக்காது. பிறகு பூமி பந்தின் 4ல் 3 பாகமாக இருக்கும் தண்ணீரை நாம் எப்படி கடந்து பயணித்து சென்றிருக்க முடியும்? எவ்வளவு பெரிய மாபெரும் கடலை நாம் கடந்து எப்படி மற்ற இடங்களுக்கு சென்றிருக்க முடியும்? மிகப்பெரிய அளவில் இருக்கும் கடலை கடப்பதற்கு நமக்கு கப்பல் தான் பயன்படுகிறது. எனவே இது நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கைகளால் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டிய அத்தாட்சிகளில் ஒன்று என்று ஆகும். மேலும் அல்லாஹ் அவருக்கு கற்றுக் கொடுத்து அவர் வழியே மக்கள் கற்றுக்கொள்ள இதை ஏதுவாக்கினான். பிறகு அதை மனிதர்களின் அறிவில் கொடுத்து அதை மேம்படுத்தவும் இன்னும் இலகுவாக்கவும் வழிவகைகளை ஏற்படுத்தினான். அதன் பயனாக இன்று நாம் பார்க்கிறோம், நவீன கால ராட்சத கப்பல்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கப்பலின் இயக்கத்தை நீராவி கருவிகள் கொண்டும் மின்சார இயந்திரங்களை கொண்டும் இயக்கப்படும் அளவிற்கு இன்று முன்னேற்றம் கண்டுள்ளதை பார்க்கிறோம். இன்னும் முற்கால வழக்கத்தில் கப்பல் கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட மரச்சட்டங்களையும் ஆணிகளையும் நீக்கிவிட்டு நவீன காலத்தில் இரும்பு பாலங்களாலும் இதர பல்வேறு வகை உதிரி பாகங்களாலும் இப்போது மாற்றி கட்டப்பட்டு வருகிறது என்பதை காண்கிறோம்.
இந்த வளர்ச்சியுடன் கப்பலை செலுத்துவதில் காற்றின் ஆற்றல் பயன்படுத்தியதை நீக்கிய பின் அதை நீராவி மற்றும் மின்னாற்றலில் பயன்படுத்தி கப்பலை செலுத்தத் தொடங்கிய போதும் அது அல்லாஹ்வின் பெயராலும் அவனது ஆற்றலாலும் தான் செயல்படுகிறது என்ற நிலை மட்டும் இன்றளவும் நீடித்து கொண்டே இருக்கிறது. அதாவது இயங்கும் ஆற்றல்கள் மாறினாலும் கப்பல் என்பது அல்லாஹ்வின் பெயர் கொண்டும் அவனது ஆற்றலை கொண்டு மட்டுமே இன்று வரை இயங்குகிறது என்பது மாறவில்லை. ஏனெனில் காற்று மட்டுமே கப்பலை இயக்கும் ஆற்றல் அல்ல, வேறு சில ஆற்றல்களாலும் அதை இயக்க முடியும் என்பது இதிலிருந்து தெளிவாகிறது. காற்று என்பது ஒரு தனிப்பெரும் ஆற்றல் என்பதும் அதன் தாக்கம் பலவற்றிலும் உள்ளது என்பதும் அது எந்த வடிவில் இருந்தாலும் அதுவும் அந்த காற்றின் தொடர்பில் உள்ளடங்கும் என்பதும் நாம் அறிந்ததே. அதனால் அல்லாஹ் கூறுகின்றான், வலா தனாசாவு, நீங்கள் ஒருவருக்கொருவர் பிணங்கிக் கொள்ளாதீர்கள். அப்படி நீங்கள் செய்தால் ஃபதஃப்ஷலு வ ததஹப ரீஹுக்கும், பலவீனப்பட்டு போய்விடுவீர்கள், மேலும் உங்களின் வலிமை மிக்க ஆற்றலும் போய்விடும் என்று அல்லாஹ் 81:46 என்ற வசனத்தில் கூறுகின்றான். இன்னொரு வசனத்தில் யஷ யுஸ்கினிர் ரீஹ ஃபயதுலன்ன ரவாக்கித அலா லஹ்ரிஹி, அல்லாஹ் நாடினால் காற்றை அசைவற்றதாக்கி விடுவான், பிறகு அவை அதன் மேல் அப்படியே நின்றுவிடும் என்று கூறுகிறான். 42:33. அடுத்து இன்னொரு வசனத்தில் ஹமல்னா துர்ரியத்தஹும் ஃபில் ஃபுல்கில் மஷ்ஹூன், நாம் பேசி வரும் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், ஹமல்னா துர்ரியத்தஹும் ஃபில் ஃபுல்கில் மஷ்ஹூன், நிரம்பிய கப்பலில் அவர்களின் சந்ததிகளை ஏற்றினோம் என்ற வசனச்சொல் நம்மை சற்றே நிற்க வைத்து யோசிக்க வைக்கிறது. இந்த வசனம் பேசுவது குர்ஆன் இறங்கிய அரபு சமூக மக்களை நோக்கி பேசுவதாகும். கப்பலில் ஏற்றப்பட்டவர்கள் இன்று வாழும் இவர்களின் முன்னோர்கள் தானே தவிர அவர்களின் சந்ததியினரை அல்ல. பிறகு எப்படி வசனம் இப்படி கூறுகிறது? அது எப்படி எனில், அவர்களின் சந்ததிகளை ஏற்றினோம் என்பது அவர்களின் முன்னோர்களைத்தான் குறிக்கும். அதாவது சந்ததிகள் என்று குறிப்பிட்ட போதும் அது முன்னோர்களையே குறிக்கும். ஏனெனில் சந்ததி தொடர் அமைப்பு என்பது அவர்களையும் உட்கொண்டதுதான். அதன்படி கப்பலில் ஏற்றப்பட்டு காப்பாற்றப்பட்ட தந்தைமார்களான அவர்கள்தான் இப்போது குர்ஆன் எதிர்நோக்கி பேசும் இந்த மக்களை தமக்குள் அணுக்களாக உட்கொண்டிருந்தவர்கள். இவர்கள் எல்லாம் அவர்களின் முதுகந்தண்டில் இருந்தவர்களே. எனவே அவர்களின் சந்ததிகளை என்று கூறுவதில் தவறு ஏதுமில்லை. அவர்களை குறிப்பிட்டு பேசுவதாகவே இது அமைகிறது.
இதற்காகத்தான் நாம் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறோம், நம்மில் ஒவ்வொருவரும் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து சுமந்து வந்துள்ள தலைமுறை தொடரை கியாம நாள் வரை உயிரோடு கொண்டு போய் சேர்ப்பவர்களாக இருக்கிறோம். நமது தந்தையரின் சந்ததியாக நாம் வந்திருக்கிறோம். நமது சந்ததியாக நமது பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களின் வழியே இது தொடரும். கியாம நாள் வரை இது தலைமுறை தொடராக நீடித்து கொண்டே செல்லும். உமது தந்தையர்களான முன்னோர்களை நீ ஆய்வு செய்து கொண்டே வந்தால் உன் தந்தையிடம் நீ வரும் வரை உயிரோடு கடந்து வந்திருப்பதை அறியலாம். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடுத்து இதோ உனது தந்தை உன்னை பெற்றெடுத்த தந்தை வரையிலும் ஆய்வு செய்தால் இந்த சந்ததி தொடர் உயிர் கொண்டு வந்திருப்பதை, உயிராக தொடர்ந்து வந்திருப்பதை நாம் அறியலாம். மைக்ராஸ்கோப் கருவியை கொண்டு நீ இதை அறிந்து கொள்ள முடியும். உன் தந்தையிடம் நீ உயிரோடு இருந்ததால் அவர் அவரது தந்தையிடம், அவர் அவரது தந்தையிடம் என நீண்டு கொண்டு சென்று முதல் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சென்றடைவதை இதில் நீ காண்பாய். ஒருவேளை நீ அந்த மைக்ராஸ்கோப்பில் உயிரற்ற நிலையில் இருந்திருந்தால், அதாவது அந்த அணுக்கள் உயிரற்று இருந்திருந்தால் நீ இந்த உலகிற்கு வந்திருக்கவே முடியாது. எனவே நாம் ஒவ்வொருவரிடமும் ஆதம் அலை அவர்களிடமிருந்து வந்த சந்ததி தொடர் அணுக்கள் நம்மிடம் இருக்கின்றன. இப்போது நம் முதுகந்தண்டில் சுமந்திருக்கக்கூடிய நமது பிள்ளைகளாக பிறக்கின்ற அந்த சந்ததி தொடர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தொடரிலிருந்து வந்துதான் இன்று நம்மிடம் இருக்கிறது. அந்த அணுத்தொடர்தான் ஒவ்வொரு மனிதனிடமும் முதன் முதலில் நடைபெற்ற ஈமானிய ஒப்பந்தத்தை இயல்பிலேயே சுமந்து வந்து கொண்டிருப்பதாகும். அல்லாஹ் இக்கப்பலை குறித்து சொல்லும்போது அது நிரம்பிய கப்பல் என்று குறிப்பிடுகிறான். இதன் பொருள் என்னவெனில், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது கப்பலில் தன்னை ஏற்றிக்கொண்டவர்களை மட்டும் ஏற்றிக்கொண்டு தப்பித்தால் போதும் என்று நினைக்கவில்லை. மாறாக தப்பித்து மீண்டும் பூமியில் வந்து வாழத் தொடங்கும் போதும் அப்போதைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் தன் கப்பலில் ஏற்றி வைத்துக் கொண்டிருந்தார். இல்லையேல் மனிதர்களை தவிர வேறு எதுவுமே இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கும். தாவரங்களோ விலங்குகளோ உயிரினங்களோ பறவைகளோ எதுவுமே இல்லாத உலகில் மனிதன் மட்டும் எப்படி தனித்து வாழ முடியும்? ஆதலால் கப்பலில் ஏற்கனவே விலங்கினங்கள், தாவரங்கள், விதைகள், இன்ன பிறவைகள் எல்லாம் ஏற்றப்பட்டு அது அது ஏற்றப்பட்டதாக, அதாவது நிரம்பிய கப்பலாக இருந்தது. அதில் இறுதியாக மனிதர்கள் ஏற்றப்பட்டார்கள் என்ற கருத்தை இந்த வசனம் வழங்குகிறது. இதனால் தான் அல்லாஹ் தனது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி இதற்குரிய தீர்வை சொல்லுகின்றான். குல் நஹ்மில் ஃபீஹா மின் குல்லி ஜௌஜைன் இஸ்னைன், எல்லா வகைகளிலிருந்தும் ஜோடியான இரண்டை அக்கப்பலில் ஏற்றுக்கொள்வீராக என்று நாம் சொன்னோம். 11:40. அல்லாஹ்வின் கட்டளைப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனைத்து வகைகளிலிருந்தும் ஒரு ஜோடியை கப்பலில் ஏற்றிக்கொண்டார்கள். அதனால் அக்கப்பல் ஏற்கனவே நிரப்பப்பட்டதாக இருந்தது என்று நாம் விளங்குகிறோம். அடுத்த வசனத்தில் வஹலக்னா லஹும் மின் மிஸ்லிஹி மா யர்கபூன், இன்னும் அவர்கள் ஏற்றிச் செல்லக்கூடிய அதை போன்றவற்றையும் அவர்களுக்காக நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ்வின் வழிகாட்டலில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தயார் செய்த இக்கப்பலை முன்மாதிரியாக கொண்டு மக்கள் பல்வேறு வகையான கப்பல்களை தயார் செய்யலாயினர். அதே போன்று பல்வேறு புதிய உருவாக்கங்களை செய்தனர். தமது தயாரிப்பில் உருவான ஒரு கப்பலை அடுத்த காலங்களில் இன்னும் சில மேம்பாடுகளை ஏற்படுத்தி புதிய வடிவமைப்புகள், வசதி வாய்ப்புகள் என அவற்றில் புதுமைகளை புகுத்தினர். கப்பல்கள், படகுகள், தோணிகள் இன்னும் இந்த வகைப்பாட்டில் இதுபோன்ற பல்வேறு உருவாக்கங்களை செய்தனர். அதை கொண்டு கடல் பயணங்களை எளிதாக்கி கொண்டனர். அல்லது கடலில் செல்லும் இக்கப்பலை போன்று தரையிலும் பாலைவனங்களிலும் செல்லும் வாகனங்களை தயாரித்தனர். பாலைவன கப்பல் என்று அழைக்கப்படும் ஒட்டகம் போன்ற வாகனங்களை நாம் படைத்தோம் என்பதும் இதன் கருத்தாகும். ஒட்டகத்திற்கு பாலைவன கப்பல் என்ற பெயர் இருக்கிறது. அடுத்து அல்லாஹ் தாலா இந்த கப்பல்களை கொண்டும் படகுகளை கொண்டும் மனிதன் ஏமாற்றத்தில் விழுவதை எச்சரிக்கிறான். இவையெல்லாம் என் திறமையாதான் இயங்குகிறது, நான் எவ்வளவு நிபுணத்துவம் கண்டவன் தெரியுமா என்றெல்லாம் பேசி உன்னையே நீ ஏமாற்றிக்கொள்ள வேண்டாம். கடலில் நான் செய்யும் சாகசம் என்ன தெரியுமா? நான் நினைத்தால் என் திறமையால் என்பது போன்ற வார்த்தைகள் அல்லாஹ்வை மறந்து பேசும் சொற்களாகும். இவை மனிதனை நஷ்டத்திலும் ஏமாற்றத்திலும் தான் தள்ளிவிடும். ஏனெனில் கப்பல் என்பது தப்பித்து கரை சேருவதற்கு பயன்படும் ஒரு வாகன கருவியாகும். மேலும் அல்லாஹ் அழிவை நாடினால் மட்டுமே அழிப்பான், மற்றபடி அது பாதுகாப்பான வாகனம்தான். எத்தனையோ ராட்சச கப்பல்கள் எல்லாம் வழித்தடங்களிலும் எத்தனையோ ராட்சச கப்பல்கள் எல்லா வழித்தடங்களிலும் பயணித்து பறந்து விரிந்து சென்று சலாமத்தாகவும் நிம்மதியாகவும் வந்தடைவதை பார்க்கிறோம். கடலின் கோர அலைகளின் தாண்டவங்களை எல்லாம் விழுங்கி அசாதாரணமாக கடந்து வந்து சேருவதை காண்கிறோம். அல்லாஹ்தான் அவற்றை காப்பாற்றி கரை சேர்க்கிறான். அவன் அழிக்க நாடியிருந்தால் மட்டுமே எதுவும் நிகழும், மற்றபடி அவை பாதுகாப்பானதுதான். இதோ அல்லாஹ்வின் சொல், அதை அடுத்த வசனத்தில் உண்மைப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அருமைக்குரியவர்களே, இப்படியாக தொடர்ந்து வரும் இந்த இறை செய்திகளை, இறைவனின் வசனத்திற்குரிய விளக்கங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்பதற்கு இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இந்த விஷயங்களை நீங்கள் படித்தறிய உங்களுக்கும் உங்கள் தலைமுறை தொடருக்கும் அறிவை கொண்டு சேர்க்கும் வகையில் இந்த நூல்களை நீங்கள் வாங்குங்கள். சூரத்து ஃபாத்திஹா, அல் பக்கரா, ஆல இம்ரான் ஆகியவற்றிற்கு மட்டும் 11 பாகங்கள் வெளிவந்திருக்கின்றன. அவற்றின் தேவைக்கு நீங்கள் எங்களை அணுகி பெற்றுக்கொள்ளலாம். வாங்கி வைத்துக்கொண்டு நீங்கள் பயன்பெறுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.